வணக்கம் நண்பர்களே, T N P S C exam ப்ரிப்ரேஷனுக்கான இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பக்தி இலக்கியத்துக்கான ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பக்தி இலக்கியம். பக்தி இலக்கிய காலம் பல்லவர் காலம். அதாவது பக்தி இலக்கிய காலம் அப்படின்றத பல்லவர் காலம்னு சொல்லுவாங்க. இக்காலத்தில் சைவ சமயமும் வைணவ சமயமும் வளர்ச்சி பெற்றது. புத்த சமண சமயத்தின் செல்வாக்கு குறைந்தது. எனவே இக்காலத்தை சமய மறுமலர்ச்சி காலம் என்பர். சைவ நாயன்மார்களும் வைணவ ஆழ்வார்களும் இக்காலத்தில் பக்தி இலக்கியங்களை மிகுதியாக பாடினர். பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் தமிழ் நந்தி என அழைக்கப்பட்டார். சைவமும் தமிழும். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுள் சிவன். நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர். இதில் மூன்று பேர் பெண்கள். அறுவ நாயன்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று பேர் இருக்காங்க. அதுல மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள். அதாவது காரைக்கால் அம்மையார், இசை ஞானியார், மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசியை சைவ சமயத்தின் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். சைவ பெரியோர்கள் அறுபத்தி மூன்று பேர் பாடிய பாக்கள், பாக்கள்னா பாட்டு, திருமுறைகள் எனப்படும். இவை பனிரெண்டு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. பன்னிரு திருமுறைகளையும் தொகுக்குமாறு வேண்டிய அரசன் முதலாம் ராஜராஜ சோழன். ஆதலால் இவர் திருமுறை கண்ட சோழன் என அழைக்கப்படுகிறார். திருமுறையை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி தமிழ் வியாசர் என அழைக்கப்படுகிறார். மூவர் முதலிகள் என அழைக்கப்படுபவர்கள் முதல் மூன்று நாயன்மார்கள். யார் யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க மூன்று பேரும் தான் மூவர் முதலிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. சமயக்குறவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் மாணிக்க முதல் நான்கு நாயன்மார்கள் மாணிக்கவாசகரோட சேர்த்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்க எல்லாருமே சமயக்குறவர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். மூவர் தமிழ் என அழைக்கப்படுவது தேவாரம். சைவர்களின் தமிழ் வேதம் பனிரெண்டு திருமுறைகள். திருஞான சம்பந்தர் முதல் மூன்று திருமுறைகள் தேவாரம். திருநாவுக்கரசர் நான்கு, ஐந்து, ஆறு திருமுறைகள் தேவாரம். சுந்தரர் ஏழாம் திருமுறை, அதுவும் தேவாரம் தான். மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறையை இயற்றியிருக்காரு. அது இந்த நூலோட பேரு திருவாசகம் மற்றும் திருக்கோவையார். திருமாளிகை தேவர் உட்பட ஒன்பது பேர் ஒன்பதாம் திருமுறை திரு திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. திருமூலர் பத்தாம் திருமுறை திருமந்திரம். காரைக்கால் அம்மையார் உட்பட பனிரெண்டு பேர் பதினொன்றாம் திருமுறை பிரபந்த மாலை. சேக்கிழார் பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.